உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் யோகத்தை தரும் சுக்கிர வழிபாடை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். ஒருவருக்கு சுகபோக வாழ்க்கை அமைந்துவிட்டால் அவர்களுக்கு என்னையா சுக்கிர தசைன்னு சொல்லுவாங்க. ஒருவரின் வாழ்வை உயர்த்தும் அந்தஸ்தும் சுக்கிரனுக்கு மட்டுமா உள்ளது என்று கேட்டால் அப்படி இல்லைங்க. நவ கிரகங்களுக்கும் அதிர்ஷ்டம் தரும் ஆற்றல் இருக்கின்றது. இருந்தாலும் ஏன் சுக்கிரனை மட்டும் இப்படி சொல்கின்றார்கள் என்பதை பற்றி அறியலாமா? சுக்கிர பகவான் அசுரர்களுக்கு குருவாக இருப்பவர். இவருடைய பெயர் சுக்கிரச்சாரியார் என்று பார்கவன் என்றும் அழைக்கப்படுகின்றார். சிவபெருமானை நினைத்து தவம் செய்து அமிர்த சஞ்சீவி என்கின்ற மந்திரத்தை கற்றார். இந்த மந்திரத்திற்கு ஒரு முக்கிய ஆற்றல் இருக்கிறதுங்க. அது என்னவென்றால் இறந்தவர்களுக்கு மீண்டும் உயிர் தரும் சக்தி வாய்ந்த மந்திரம் அது. சுக்கிர பகவானின் நல்ல குணத்தை கண்டுத்தான் சிவபெருமான் இந்த மந்திரத்தை சொல்லிக் கொடுத்தார். பார்ப்பதற்கு வெள்ளை உருவமாக இருப்பதால் இவர் வெள்ளி என்றும் அழைக்கப்படுகின்றார். திருமால் வாமன அவதாரத்தில் மகாபலி சக்கரவர்த்தியிடம் 3 அடி நிலம் கேட்டாரு. வந்திருப்பது பெருமாள் என்பதை உணர்ந்து கொண்ட சுக்கிராச்சாரியார் மகாபலி சக்கரவர்த்தியிடம் 3 அடி மண் தர வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். ஆனால் மகாபலியோ சுக்கிரனின் பேச்சை கேட்காமல் இருந்ததனால் சுக்கிராச்சாரியார் வண்டாக உருவெடுத்து கமண்டலத்தின் வழியில் நீர் வெளியேற முடியாதபடி அடைத்து கொண்டார். இதனால் மகாபலி சக்கரவர்த்தி கமலத்தின் நீர் வெளியேறும் பகுதியில் தர்பை புல்லை விட்டு அடப்பை நீக்க முயற்சித்தாரு. இதனால் வண்டின் உருவத்தில் இருந்த சுக்கிரச்சாரியாரின் ஒரு கண்ணில் தர்பை புல் அடிபட்டு சுக்கிரச்சாரியாரின் ஒரு கண் பார்வை இழந்தார். தன் நலத்தை விட தன்னை நம்பி இருப்பவரின் நலனே பெரியதென்று இருக்கும் இவர் உண்மையானவர், நல்ல மனம் படைத்தவர் என்பதை உணர்ந்தார் விஷ்ணு பகவான். இதனால் சுக்கிர பகவானின் மீது மதிப்பும் வைத்திருந்தாரு. ஒரு நாள் சுக்கிர பகவானின் உடலின் ஒளி குறைந்து கொண்டே வந்ததுங்க. ஏன் தன்னிடம் இருக்கும் சக்தி இப்படி குறைந்து கொண்டே இருக்கிறது என்று அறிந்து கொள்ள மானச தாடக கடையில் தவம் செய்தார். அப்பொழுது ஒரு அசரீரி குரல் ஒலித்தது. பார்கவரே, நீ நல்லவைக்கு துணை இருந்தாலும் அசுரர்களுக்கு குருவாக இருப்பதனால் உன் உடலில் இருக்கும் தேஜஸ் குறைந்து கொண்டே வருகின்றது.
இதனால் நீ பல திருத்தலங்களுக்கு சென்று வழிபடு. எந்த திருத்தலத்தில் உன் உடலில் தேஜஸ் திரும்ப கிடைக்கின்றதோ அந்த இடத்தில் உனது தோஷம் நீங்கிவிட்டது என்பதை உணர்ந்து கொள் என்றது அசரீரி. இதை கேட்ட சுக்கிராச்சாரியார் பல திருத்தலங்களுக்கு சென்றார். ஆனால் எந்த தலத்திலும் அவருடைய நல்ல தேஜஸ் திரும்ப கிடைக்கல. என்ன இது பெரிய சோதனையா இருக்கிறது என்று மனம் வருந்தியபடி திருவரங்கம் சென்றாரு. அங்கு அற்புதம் நிகழ்ந்ததுங்க. ஆம், அவருடைய தேஜஸ் திரும்ப கிடைத்ததுங்க. இதனால் மகிழ்ச்சி அடைந்த சுக்கிராச்சாரியார் திருவரங்கம் அரங்கநாத சுவாமியை வணங்கி பெருமாளின் ஆசியை பெற்றாரு. திருவரங்கம் சென்று அரங்கநாத சுவாமியை தரிசித்த பிறகுதான் சுக்கிர பகவானுக்கு தேஜஸ் திரும்ப கிடைத்தது. ஆகவே ஒருவரின் ஜாதகத்தில் சுக்கிர திசை 20 வருடங்கள். இக்காலகட்டத்தில் ஸ்ரீரங்கநாதரை வணங்கினால் சுக்கிரனால் கிடைக்கும் நன்மைகள் தடையின்றி கிடைக்கும். ஒருவேளை சுக்கிரன் ஒருவரின் ஜாதகத்தில் சரி இல்லாமல் இருந்தால் ஸ்ரீரங்கநாதரையும் மகாலட்சுமியையும் வணங்க வேண்டும். சரி, ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் சரியில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? பொதுவாக ஒருவரின் ஜாதகத்தில் சுக்கிரன் சரியில்லாமல் இருந்தால் கலைத்துறையில் மேன்மை தராதுங்க. அதனால் சுக்கிர தோஷம் இருப்பவர்கள் வெள்ளை தாமரையை லட்சுமி படத்தின் முன் வைத்து வணங்க வேண்டும். வெள்ளிதோறும் நவகிரக சன்னதியில் இருக்கும் சுக்கிர பகவானின் முன் தாமரை திரி தீபத்தை ஏற்றி சுக்கிர பகவானை ஆராதனை செய்து வழிபட்டால் கலைத்துறையில் ஏறுமுகமாக இருக்கும். வெள்ளிக்கிழமையில் மொச்சை வைத்து வணங்கலாம். ஒரு பிடி வெள்ளை சாதத்தில் மொச்சை கலந்து காக்கைக்கு வைத்து வந்தால் சுக்கிர தோஷம் நீங்குமுங்க. முடிந்தால் வெள்ளிதோறும் மொச்சை வைத்து வணங்கலாம். சுக்கிர தோஷம் நீங்குமுங்க. முடிந்தால் வெள்ளிதோறும் மொச்சையை 10 பேருக்காவது தானம் செய்தால் இன்னும் பல நன்மை ஏற்படும். வெள்ளிதோறும் சுக்கிர பகவானுக்கு பிடித்த இனிப்பை வைத்து வணங்கினால் ஜாதகத்தில் இருக்கும் சுக்கிர தோஷம் நீங்கும், திருமண தடை நீங்கும். வெள்ளியின் நிறம் வெள்ளை, அது சுக்கிரனின் ஆதிக்கம். சுக்கிரனுக்குரிய வெள்ளியில் செய்த கொலுசை பெண்கள் காலில் அணிந்தால் முகம் பொலிவு பெறும், உடல் வலிமை பெறும். சுக்கிரனை வணங்கி சுபிட்சம் பெறுவோம். என்ன இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா சுக்கிர பகவானை எப்படி வணங்க வேண்டும்னு? நமது சாஸ்திரம் சொன்னது போல சுக்கிர பகவானை முறையாக வணங்கினால் நிச்சயம் சுக்கிர பகவான் நமக்கு உதவி செய்வார். பிறகு என்னங்க, பூமி என்னை சுத்துதே, என் முன்னாடி சுக்கிரன் கை கட்டி நிக்குதேன்னு பாடுவீங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கும். இது போல இன்னும் பல பயனுள்ள தகவல்களை அறிய நமது Niranjana சேனலை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Niranjana. நன்றி, வணக்கம்.
ஆன்மீக தகவல்கள், jothidam, வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet.com பாருங்கள்.